கல்லுப்பு நல்லா வாங்கி அதை வந்து நம்ம மொட்டை மாடியில கல் உப்பை ஃபுல்லா காய வச்சிடணும். ஒரு டூ த்ரீ டேஸ் காய வச்சு காய வச்சு எடுத்துட்டு ஃபோர்த் டே போய் அதை நீங்க வந்து தூள் பண்ணி வைக்கணும். அவர் என்ன சொன்னார்னா, சூரியன்ல இருந்து வர விட்டமின் டியை வந்து டைரக்டா அந்த உப்பு வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். ஸோ விட்டமின் டி கம்மியா இருக்கிறவங்க அதை கூட ஃபாலோ பண்ணுங்க.
இது வீடியோவில் சொல்கிறது ஒரு பிரபலமான நடிகைங்கிறனால அது ஒருவேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு ஓ உப்பு விட்டமின் டி, ஆமாம் சன்லைட் அப்படின்லாம் தோணுது இல்லையா? இதில் ரெண்டு விஷயம் நான் சொல்ல வரேன். உப்பு அப்படின்னாலே பொதுவாகவே உப்பு நம்ம உப்பளத்துலேருந்து வ வருது இல்லையா? அப்போ எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, கடல்லேருந்து உப்பு எடுத்துகிட்டு காய வச்சுருப்பாங்க. சன்லைட்டில் காஞ்சி அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கு அப்புறம் தான் உப்பு நமக்கு பேக் ஆகிட்டு வருது. ஒன்று. ஸோ விட்டமின் டி கிடைக்கிறதாக இருந்தால் அப்போவே அந்த உப்பளத்தில் போட்டு வச்சுருக்கும் போதே அந்த சன்லைட்லேருந்து விட்டமின் டி இதுக்கு கிடச்சிருக்கும். உப்பு ம வந்து நேச்சுரலாகவே ஃபோர்ட்டிஃபை ஆயிருக்கும். இல்லை, இன்னொன்று விட்டமின் டி அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேட் சால்யூபிள் விட்டமின் தான். அது வந்து அதை வந்து உப்பு வந்து அப்சர்வ் ஆகாது. நம்ம பாடியில் வந்து நம்ம பாடியில் சன்லைட் பட்டுதுன்னா அந்த நம்ம பாடியில் இருக்கிற அந்த ஃபேட்டு மூலமாக இது கன்வெர்ட் ஆகி விட்டமின் டி நமக்கு கிடைச்சாதான் உண்டு. எண்ணெய் தடவிட்டு நின்னீங்கன்னா ஓகே, வெல் அண்ட் குட், சன்லைட்டில் நிற்கும் போது விட்டமின் டி நல்லா கிடைக்கும். விட்டமின் டிக்கு ரெண்டே ரெண்டு வழி தான். ஒன்று சன்லைட், இல்லை சப்ளிமெண்ட்ஸ். இந்த ரெண்டு எஸ் மட்டும்தான். சால்ட்டு எஸ்ஸை சேர்க்காதீங்க, அதில் கண்டிப்பாக விட்டமின் டி ஃபார்ட்டிஃபை ஆகாது.